ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்புரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பூந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்மினே நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் மதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்யக்கூடிய இடங்கள் எவை எவை? ஜாதகத்திலே நாம் எப்படி அறிவது? அதாவது பாதகம் அப்படின்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதாகவும் இருக்கலாம், முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடியதாக இருக்கலாம், இல்லை அந்த காலகட்டத்தில் எந்த வேலையுமே ஆகாமலும் போகலாம். ஏன்னா இப்போ வந்து விஞ்ஞான காலமாயிடுச்சு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் ஒரு மனிதனிடம் உண்டு. அது செயலோ தொழிலோ, அது எது வியாபாரமோ, எந்த சம்பந்தப்பட்ட விஷயமானாலும். இப்போ விவசாயி கேளுங்க, காலையில் ஒரு சரி தக்காளி நட்டு ஓணுவான், மத்தியானம் என்ன பண்ணுவோம், வேணாம் வேணாம் பீன்ஸ் போட்டுடலான்னுவான், ராத்திரி கேட்டால் என்னன்னு வேணாம் கொ கொத்தமல்லி வச்சிடலாம், இல்லைன்னா முட்டைக்கோசு வைக்கலாம், இல்லைன்னா கேரட்டு வரைக்கலாம், இல்லைன்னா பீட்ரூட் போடலாம், ஏதோ ஒன்று. அப்போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள், ஒவ்வொரு விதமான யோசனைகள் இன்றைய காலகட்டத்தில் எல்லோரிடமும் உண்டு. அப்போது இந்த பாதகம் செய்யக்கூடியவர்கள், இப்போ எந்த ஒரு மனிதன் இந்த புவி பூமுலகிலே ஜனனம் எடுக்கும்போது ஏதாவது ஒரு ராசியில் ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறந்திரு பிறக்க கூடும். அப்போ எந்த இடங்களிலிருந்து எந்த இடம் பாதகம் அது தெரியணும் இல்லையா? இப்போ சரம் ஸ்திரம் உபய ராசிகள் அப்படின்னு சொல்லி ராசி கட்டத்தில் நமது முன்னோர்கள் நமது குருமார்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது சரராசிக்கு பாதகம் மட்டும்தான் சொல்லி நிற்கிறேன், வேறு ச வேறு சப்ஜெக்டுக்கு போகல. சரராசிக்கு பதினொன்றாம் வீட்டதிபதி யாரோ அவர் பாதகங்கள் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட மூல நூல்களையும் மூல நூல்களில் கூட அதான் இருக்குது. நமக்கு சொல்லிக் கொடுத்தவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. அதாவது நமது குருமார்கள் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது சரராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே அந்த அதிபதியின் தசாபுத்தி காலங்களில் அல்லது அந்த பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் கிரகம் இந்த இரண்டு தசாபுத்தி காலங்கள் வருமேயானால், வரணும், நல்லா கவனிக்கணும், அப்போ தான் புரியும். சொல்லியிருக்காரு, வந்துருமா, எல்லோருக்கும் நடக்குமா, ஒரு கேள்வி வந்துடும். அப்போது அந்த தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு கிராஸ் ஆகணும், வரணும், அப்போ தான் இது நடக்கும். அப்போது சரம் வந்து பதினொன்று, ஸ்திர ராசி. இப்போ வந்து ஸ்திரம் இருக்கட்டும், சரராசின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? சரராசிகள் என்பது மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய ராசிகள். எது? சரராசி. ஸ்திரம் என்பது ரிஷிபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். இது வந்து ஸ்திர ராசிகள். உபய ராசிகள் என்பது நாலு மூலையில் இருக்கும் இல்லையா? மிதனம், கன்னி, தனுசு, மீனம், இவைதான் உபய ராசிகள். அப்போது சரத்திற்கு பதினொன்று பாதகம், ஸ்திரத்திற்கு ஒன்பது பாதகம், உபயத்துக்கு ஏழாம் வீடு பாதகம். அப்போது மேச ராசிக்காரங்களுக்கு எது பாதகம் செய்யும்? ஏன்னா அது சரராசி. அப்போது பாதகம் செய்யக்கூடியது கும்பராசிக்காரங்க ஆக மாட்டாங்க அப்படின்னா இன்னும் ஒரு விளக்கம் இதில் பார்க்கணும். லக்ன புள்ளி மேசராசி ரைட்டு. லக்ன புள்ளி எந்த புள்ளியில் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் விழுந்திருக்கிறதோ அதற்கு அடுத்த பாதக ராசி எதுவோ அந்த பாதக ராசியில் அந்த பாகைக்கலையில் உள்ள நட்சத்திரம் எதுவோ அப்படி உன்னிப்பாக பார்க்கணும். அந்த ஜாதகன் இந்த மேசராசிக்காரனுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவனால் அந்த பாதகா அந்த பாதகஸ்தானத்தில் உள்ளவனால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. குடும்பத்தில் யாராவது ஒரு சகோதர சகோதரிகள் இருந்துட்டாங்கன்னா அவங்களால ரொம்ப இம்சை, ரொம்ப தொல்லை, ஏதோ ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்பான் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பான். அப்போ குடும்பத்தில் கலகம் உருவாகிவிடும். யாரால? இந்த பாதகஸ்தானாதிபதியால். குடும்பத்துக்கும் இது இது அப்படியே ஒட்டி பேசுகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் புரியணும், புரியணுன்றதுக்காக இந்த விளக்கம். இப்போது மேசராசிக்காரனும் கும்பராசிக்காரனும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா சாதாரணமாக ஓரளவு சில ஒரு சில பிரச்ச சிறு சில சிறு சிறு பிரச்சனை இருக்கும். அந்த லக்ன புள்ளி இது, அந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளி லக்னமா கொஞ்சம் எச்சு கம்மி இருந்தாலும் பாதகம் பாதகம் தான் பண்ணுவான். இது பண்ணணுன்னா அது ஆகாதுன்னுவான், இது செய்யலான்னா அது வேணாம் அப்படின்னு சொல்லுவான். எதிரும் புதிருமாக பேசக்கூடியவனாக இருப்பான். அப்போது இவனால் அவனுக்கு தொல்லையா, அவனால் இவனுக்கு தொல்லையா, இப்போ எவரால் எவருக்கு பிரச்சனை அப்படி போகும் குடும்பத்தில். அப்போது அந்த ஜாதகன் இந்த மேசராசிக்காரருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபத்துக்கு மகரம் ஆகாது, மிதுனத்துக்கு தனுசு ஆகாது, கடகத்துக்கு ரிஷபம் ஆகாது, சிம்மத்திற்கு மேஷமாகாது, கன்னிக்கு மீனமாகாது, துலா ராசிக்கு சிம்மமாகாது, விருச்சிக ராசிக்கு கடகமாகாது, தனுசு ராசிக்கு மிதுன ராசி ஆகாது, மகரத்துக்கு விருச்சிகமாகாது, கும்பராசிக்கு துலாமாகாது, மீன ராசிக்கு கன்னி ராசி ஆகாது. அப்போது எல்லாமே ஸ்தரம், அதாவது சரம் ஸ்திரம் உபயம் பதினொன்று ஒன்பது ஏழாம் வீடுகளாக அமைகிறது. இது நிறைய விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். திருமண பொருத்தத்தில் கூட இது இணைச்சி பார்க்கலாம். இது எந்த அளவிற்கு அந்த மனிதனை பாதிக்கும், யார் யார் பாதிக்கும்ன்றது ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை பா பார்த்தா தான் விளக்கம் புரியும். அப்போது